ஹாய் வணக்கம்ங்க. உங்களுடைய குங்குமாதி ஆயிலில் அப்படி என்ன தாங்க சேர்க்குறீங்க, அந்த சீக்ரெட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குங்குமாதி ஆயிலை பயன்படுத்தின ரெண்டே வாரத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன் சொல்லக்கூடிய அந்த மெலாஸ்மா, அந்த டார்க் ஸ்பாட்ஸ் இது எல்லாமே படிப்படியாக மறைய ஆரம்பிச்சு ஸ்கின் நல்லா க்ளோவாக பிரைட்டாக மாற ஆரம்பிச்சிடும். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் 1% கூட கெமிக்கல் எதுவுமே கிடையாது. 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. அதுவும் முக்கியமாக இதில் நம்ம ஆட்டுப்பால் சேர்த்துருக்கோம். ஆட்டுப்பாலில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த melasma, dark spot, dead cells இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு ஸ்கின்னுக்கு நேச்சுரலான நல்ல ஒரு க்ளோவை கொடுக்கும். அந்த இளமை தோற்றத்தையும் இது வந்து தக்க வைக்கும். ஆனால் அதே சமயத்தில் சில பேர் நான் ட்ரை பண்ண எனக்கு வந்து ரிசல்ட்ஸை வந்து அந்த அளவுக்கு பெருசாக தெரியலன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறீங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே நம்மளுடைய ஸ்கின் வந்து ஒரு 5 லேயராக இருக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பிக்மெண்டேஷன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரம் 2 வாரத்தில் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து தெரியும். அதுவே உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாக அந்த டார்க் பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னா அந்த அடுத்த லேயர் லேயராக வந்து போய் தங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு லேயராக தான் கிளியர் பண்ணிக்கிட்டு வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு மாதம் 2 மாதம் வெயிட் பண்ணி தொடர்ந்து நான் சொல்கிற டிப்ஸோடு நீங்கள் அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக மாற ஆரம்பிக்கும். அந்த டார்க் பிக்மெண்டேஷன் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு குறைவான அளவுகளில் தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இது நல்ல மூவ்மெண்ட் போக ஆரம்பிச்சு எனக்கு சோல்ட் அவுட்டாக ஆயிடுச்சு. அதனால அடுத்த பேட்ச் கொஞ்சம் பெரிய அளவில் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹேர் ஆயிலாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே மாதிரி அதிகமான குவான்டிட்டியில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நல்ல ஒரு ஃபாஸ்ட் ரிசல்ட் கிடைக்கணுன்றதுக்காக இன்னும் 2 விதமான சீக்ரெட் மூலிகைகள்லாம் சேர்த்து அதனுடைய கலரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.